நீங்க ஒரு நாட்டு இளவரசர், நானும் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தாலும் எட்டாதுங்க.
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, என் மனசு உன்னை நாடி விட்டது. உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, நீ திருமணம் செய்துக்க முடியுமா முடியாதா?
டேய் வேணான்னு சொல்லாதா, லாட்ரி சீட் ஆச்சு மாரி உனக்கு வெடிக்கலாம். காணும் உங்க லாட்ரி சீட் ஆச்சு மாரி லம்பா கடிச்சிக்குது.
ஏய், நீ போலியா? நீ
அதுக்கா தூக்கிக்கோ. வேணா வேணான்னு சொல்றா, இன்னும்
எனக்கு வேணாம்.
ஏன் பயப்படுற?
வேணாவா? ஏய் பம்பர் அடிச்சுக்குது, அத்தாட விட்டுரு. சும்மா வேணா வேணான்னு சொல்லாத, வேற எவனும் கிடைக்க மாட்டான் உனக்கு.
நீ போலியா?
யாரு அங்கதான் நின்று பார்த்துருந்தேன்.
நீ ஐயோ, இதெல்லாமா பாப்ப?
இதெல்லாம் பார்க்காத நான் எப்படி கற்றுக்கிட்டு? சரி விடு.
இன்னும் கல்யாணம் ஆகலையா உனக்கு?
யாரு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா, ரெண்டாவது பண்ணால.
ரெண்டாவதா? சரிதான் சரிதான்.
என்னங்க இந்த நேரத்துல நீங்களே வரலனா என்ன பாம்பு கடிச்சு நான் செத்தே போயிருப்பேங்க.
ஆமா ஆமா ஆமா,
நல்ல நேரத்துல வந்து என்ன காப்பாத்திட்டீங்க.
அதற்காக தான் உன்னை பார்த்துட்டு உன் மேல எனக்கு காதல் வந்து விட்டது.
காதல் வந்துடுச்சா?
ஆமா.
என்னங்க நீங்க சொல்றத ஒரு வாஸ்தவம் தாங்க.
என்ன?
என்னங்க நான் உங்களுக்காக ஒண்ணு தரலான்னு இருக்கேன்.
ஓ, நான் நாட்டு இளவரசன் கால் வச்சு கைவிட்டுட்டு போயிடுவான்னு நம்பிக்கை வந்துருவா?
அதனால தாங்க நம்பிக்கையே வரல.
பயப்படவே பயப்படாத, பயப்படாத.
பயப்பட மாட்டேங்க.
கடைசி வரை கண் கலங்காம நான் காப்பாத்துறேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா உண்மைதான்.
கண்கலம்ப பாத்துவீங்களா? என்னங்க என்னை தவிர வேற யாரையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் என்று என்னிடத்தில் ஒரே ஒரு சத்தியத்தை மட்டும் செய்து கொடுங்க.
ஓ, சத்தியம் செய்தாதான் நம்புவேன்.
ஆமாங்க, இல்லைன்னா நம்பவே மாட்டேன்.
அது உன்னை தவிர வேற ஒரு பெண்ணை பார்க்க மாட்டேன். உன்னையே நான் கடைசி வரை கண் கலங்காம காப்பாற்றி உன்னையே திருமணம் செய்து கொள்கிறேன். இது சத்தியோ.
அப்படியாங்க? என்னங்க உங்களுக்காக ஒரு பரிசு ஒண்ணு தர பாருங்க.
என்ன பரிசு?
என்னையே உங்களுக்கு பரிசா கொடுக்க பாருங்க.
அப்படியா?
ஆமாங்க.
உன்னை பார்க்கும் மனது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படிங்க?
பூ போல தீ போல மான் போல மயில் போல வந்தா, காற்றாக நேற்றாக நான் பாடும் பாட்டாக வந்தா, கனவுக்குள் அல்ல ஒரு கற்பனை அல்ல, வரமாக குறமாக உயிர்க்குள்ள மரமாக வந்தா, அது தமிழ் சொல்லிவிடவா, கவிதையாய் சொல்லிவிடவா, அந்த நிலவை எடுத்து கவரி வீசவா, இதையும் கொடுத்து இதையும் வாங்கவா.
ஒரு கவிதையாய் சொல்லிவிடமா, அந்த நிலவை எடுத்து கவிதை வீசவா.
அடி பிரியசகி சொல்லிவிடம்மா, ஒரு கவிதையாய் சொல்லிவிடம்மா.
ஒரு 1000 கோடி.
அடி பிரியசகி சொல்லிவிடம்மா, ஒரு கவிதையாய் சொல்லிவிடம்மா, அந்த நிறமை எடுத்து கவிதை வீசவா.
அபிராமி, நான் உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்புனேன்?
அண்ணா அண்ணா, ஆமாண்ணா அண்ணா,
தண்ணி தானே கொண்டு வர சொன்னேன். யார் இது? நான் அப்ப என்ன சொன்னேன்?
ஆமா அப்புறம் யாரு இவரு?
காலை கெட்டு போச்சு, நீ தலை கீழே குனி தான் போடணும்னு சொன்னல.
ஆமாண்ணா.
என் தலை கீழே குனி வச்சுட்ட, யார் இது?
நான் எதுவும் குனி வைக்கலண்ணா. அவர் ஒரு நாட்டு இளவரசர் அண்ணா.
நாட்டு இளவரசன்.
ஆமா
ஆமா யாரு?
அண்ணா, அவர் யார் தெரியுமா?
உங்க அண்ணனா?
எப்படியா?
என்னுடைய அண்ணன் தாங்க,
ஐயா வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். யார் சொன்னீங்க? நாட்டு இளவரசரா?
இளவரசர் தாங்க.
என்னுடைய பேர் கவியரசன்.
கவியரசன், வணக்கங்க. நீங்கள் யார்?
வணக்கம் வணக்கம்.
இளவரசர். என் தங்கச்சி ஏழ்மை குடியில் பிறந்தவர். நீங்கள் இருவர் காதலிப்பது
ஓ, காதலிச்சு கைவிட்டுட்டு போயிடுவேணுன்ற உனக்கும் பயம் வந்து, உங்களுக்கும் பயமா?
அதே எண்ணம் தான் எனக்கு.
பயப்பட வேண்டியதே கிடையாது. உங்க தங்கச்சி கடைசி வரை கண்கலங்காமல் காப்பாற்றுறது என்னுடைய வேலை.
பொறுப்பு.
ஆமா, அது மட்டும் கிடையாது, என் தாய் தந்திடத்தில் சம்மதத்தோடு உங்க வீட்டுக்கு வந்து உன்னிடத்து உங்க தங்கச்சி பொண்ணு
மிக்க மகிழ்ச்சி. என்ன ரொம்ப நன்றிங்க.
டேய் டேய் சூப்பர்ரா. யாரா நீ?
அபிராமி அண்ணன்.
அவங்க அண்ணனா?
யார் அவன் அண்ணனா?
அவங்க அண்ணன், அவங்க அண்ணன்.
டேய் அண்ணன் மாதிரியா நடந்துக்கிற நீ?
என்ன
ஒரு பொண்ணு லவ் வந்து அப்படின்னு சிரிச்சிக்கினே பெரிய
இல்ல,
இருமனும் ஒரு மனதாகிடுச்சுல்ல.
இதை வேற எவனா லவ் பண்ணட்டுமா? காட்டேது மாட்டுன்னு வருவான். நீ பணக்கார, நீ இளவரசா இருக்கோ அவன் ஓத்துக்கணும் கூட.
தங்கச்சி அடிக்க மனம் வரலப்பா.
பணக்காரன் வந்து
ஏ
ஏன்பா தங்கச்சி அடிக்க மனம் வரல? ஏன்னா அந்த அளவுக்கு பாசத்தை வளர்த்து விட்ட, வளர்த்த பாசம் அடிக்க மனம் வரல எனக்கு.
ஆ ஆ இப்போ நான் லவ் பண்ணா தெத்தின்னு வந்துட்டு பாடிக்கோ.
அண்ணா, அவன் பொய் சொல்றான் அண்ணா.
ஆ
யாரு?
ஏன்
நான் நீரோடைக்கு போகும்போது ஒரு பாம்பு ஒண்ணு வந்துருச்சு அண்ணா.
பாம்பு வந்துச்சா?
அந்த பாம்பு அவர் வரலன்னா எனக்கு
ஐயோ,
சத்தியமா என் பாம்பு இல்லை, அது
கடிச்சிட்டு இருக்கும்
ஏய்
என் பாம்பு இல்லை, அது எங்க ரோட்ல போன பாம்பு வந்து இல்லை.
டேய், என் தங்கச்சி பாம்பு பார்த்தா பயந்துடுமே.
அப்படியா?
பாம்பு வளர்த்து
பாம்பை பார்த்தாலும் பிடிக்காது என் தங்கச்சிக்கு.
தலையே தப்பா நீ பேசுவாப்பா.
பாம்பு வளர்த்துக்கிறேன்னா நீ பூ பாம்பு இல்லைன்ற.
யாரு அது? நான் வாழ்ப்பா போப்போம். ஆமாம்.
அண்ணா.
பாம்பை பார்த்து.
அவரை பார்த்து தப்பா நினைக்காதீங்க. அவரே வரலன்னா என் உயிரே போயிருக்கு அண்ணா.
அப்படியா?
ஆமா.
ரொம்ப நன்றிங்க. என் தங்கை உயிரை காப்பாற்றி இருக்கிறீங்க, ரொம்ப நன்றிங்க.
எங்க காதுல எங்க அப்பா அம்மாட்ட சொல்லி எங்க அப்பா அம்மா ஒண்ணு வந்து உங்க தங்கச்சி பெண் கேட்க வைக்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சி. திருமணம் உங்கள் இருவருக்கும் நிச்சயம் நடக்கணும், அதனுடைய ஆசை.
அபிராமி,
அப்படியா அண்ணா?
திருமண சம்மதத்தோடு உன்னை வந்து பார்க்க நான் சென்று வரட்டுமா?
அப்படியாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரேங்க.
போயிட்டு போயிட்டு தங்கச்சி சாப்பாடு என்ன அப்படியே சாப்பாடு
அப்படியா அண்ணா பசிக்குதா? உங்களுக்காக விதவிதமா அரிசி ஒண்ணு நான் செஞ்சு தரேன் அண்ணா, கவலையே படாதீங்க.
சீக்கிரமா பெரிய இடத்து சம்மதம் கிடைக்குது.
அப்படியா?
ஜாக்கிரதையா ஜாக்கிரதையா நடந்துக்க. புறப்பட்டு திருமணத்துக்கு ஏற்பாடு செய்வாங்க மன்னர்.
அப்படியா?
ஆமா, புறப்பட்டு வா, புறப்படு.
நீங்க போயிட்டு வாங்க. என்னுடைய அண்ணனும் எனக்காக திருமண நாள் வச்சுட்டாரு. சீக்கிரமாக சென்று மனக்கோலத்தோட வருகின்றேன். எல்லாரும் திருமணத்துக்கு வந்துருங்க.
கற்பகம் என்னங்க ஆழ்ந்த சிந்தனை?
நகர்வலம் சென்ற பிள்ளை இதுவரை காணவில்லையே. மலர்வனம் சென்று வரை சென்றால் நமது கனிமொழி அவளை காணவில்லையே, இருவரை காணவில்லையே.
வந்துட்டாரு பாருங்க ஐயா. அப்பா சந்தோஷமான செய்திப்பா.
வாடா என் அருமை சந்தோஷம் தான் நான் எதிர்பார்த்தேன்.
சைலண்ட் சைலண்ட்.
டேய்
சம்மதிப்பீங்களா சம்மதிக்க மாட்டீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லலாமா வேணாமான்னு பயமா இருக்குப்பா.
டேய், எனக்கு எம்மதம் சம்மதம், நீ எதை சொன்னால் நான் ஏற்றுக்கொள்வேன்.
அப்பா, நான் நகரில் வந்து கொண்டிருந்தேன்.
பாருங்க, சொல்லுங்க.
சரி,
நகரில் வரும்போது ஒரு பெண்ணை பார்த்துட்டேன்ப்பா.
பரவாயில்லடா. நகரம்ல பெண்ணை பார்த்திருக்கிறார்.
அந்த பெண்ணை பார்த்தோன்னே மனது பறி கொடுத்து விட்டேன்.
கேட்டா பெண்ணை பார்த்து பறி கொடுத்து
சைலண்ட் சைலண்ட்.
ஆமாப்பா, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பெண்ணு.
என்னடா சொல்ற?
அந்த பெண்ணுடைய பெயர் அபிராமி.
சரி, அபிராமி,
மணந்தால் அந்த பெண்ணை தான் மணந்து கொள்வேன்.
ஏழ்மையில் இருந்தாலும் இதயம் வேண்டுமடா. ஏழையா இருந்தாலும் பரவாயில்லை, ஏழையால் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
உண்மை
அப்படி இருக்கின்ற போது நீ நினைத்த பெண்ணைய திருமணத்தை முடித்து வைப்பேன் உன்னுடைய தந்தை.
உங்களுக்கு சம்மதமா?
போதுமா? டாய், உன்னுடைய தந்தை அல்லவா?
அப்பா, அது போதுமாப்பா?
என் மகனுக்காகவே நான் வாழ்கிறேன்.
ஐயோ,
டாய், வருகின்ற சுக்கிரவார வெள்ளிக்கிழமை அன்று உனக்கு திருமணம். நாடெங்கு மாவிலை தோரணங்கள் மாணிக்க தீபங்கள் ஏற்று திருமணம் கண்டிப்பாக நடக்கும். நீ திருமண கோலத்தை சீக்கிரம் வந்து செல்.
ஆகட்டுமாப்பா, சென்று வருகிறேன்.
போயிட்டாங்க போங்க ஐயா.
உனக்கு சம்மதம் தானே?
உனக்கு சமம், எனக்கு சம்மந்தங்க.
மிக்க மகிழ்ச்சி.
அதான் நல்லது, வாங்க போலாம்.
அவன் லவ் பண்றாமா?
ஐயா பாத்தியா பாத்தியா, அந்த மந்திரவாதி என்ன சொன்னான் நம்ம கிட்ட?
என்னடா இதெல்லாம்? என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னான்?
என்ன?
இந்த நாட்டு அரண்மனையில் ஒருத்தர் கூட இருக்கா, எல்லாரும் ஓய்க்கணும் தான் சொன்னான்.
கண்டிப்பா.
இப்போ ஒவ்வொருத்திக்கிட்ட வந்து சேர்த்து அந்த லவ் நான் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி தானே போய்க்கிறாங்கப்பா.
ஏய், லவ் தானே பண்றாங்க. கல்யாணம் நடக்கணும், நல்ல சாப்பாடு.
கல்யாணம் நடந்தா அவ வருவா, அப்புறம் அவங்க ஒன்றும் வருவான், அவங்க சொந்தக்காரர் வருவாங்க, பங்காளி வருவாங்க, மொத்த பேரும் வந்து சேர்ந்துருவாங்க.
இதனால நமக்கு என்ன டேமேஜ்?
நமக்கு என்ன டேமேஜா? ஜனம் அதிகமாகிட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? அரண்மனையில் ஒருத்தர் கை வைக்க முடியாது. அவன் பங்காளிக்கு தடி தூக்கின்னு ஓடி வருவான் அடிக்கிறதுக்கு.
ஆமாண்டா. ஏ டாபரே,
எப்படியா
இதுக்கு நம்ம என்ன பண்றது?
நம்ம என்ன பண்ணுது? நம்ம வேலை என்ன? அந்த ஆளுக்கிட்ட போய் போட்டு கொடுக்கணும். அப்புறமேட்டு என்ன நடந்து போட்டோம், அவ்வளோதான்.
லவ் பண்ற விஷயத்த சொல்லிடலாம். யாருன்னு தெரியுமா அந்த பொண்ணு?
யாரு அந்த பொண்ணு? ஏழை பொண்ணு எனக்கு தெரியும், வா நான் தெரியும் வா.
சூரியவரி நாட்டுக்கு சென்ற மீனு இதுவரை என்னை வந்து சந்திக்காமல் இருக்கிறான்.
Oh my God, oh my God, oh my God.
God.
ஆமா,
கண்
கண்ணீர் வடிக்கிறாய். அரண்மனையில் என்ன நடந்தது?
This is the God.
என்ன காட்?
என்னவோ நடந்து போச்சுங்க, என்னவோ நடந்துங்குது போ.
என்ன நடந்தது? புரியவில்லையே.
கேளு, அவ்வளோ சொல்லுவா.
இத பாருங்க, அந்த நாட்டு இளவரசர் இருக்கிறான்ல,
மீனா, இளவரசன் பிறகு என்ன உரைக்கிறாய்?
ஒரு பொண்ணு லவ் பண்றான்.
ஏங்க லவ் தாங்க.
காதலிக்கிறாய்.
ஆமா, அது ஒரு ஏழை பண்ணுங்க.
காதலிக்க பெண் ஏழையா? ஷாபான், இதுதான் தக்க சமயம்.
என்ன என்ன
எப்பொழுது நாட்டு மன்னர் ஏழை மக்களை வைத்து என்னை கரும்புள்ளி செம்பள்ளி குத்தினாலும் அதே ஏழையை வைத்து பழிவாங்க வேண்டாம்.
ஆ பாத்தியா, நம்ம சொன்ன உடனே பிடிச்சிக்கினா இருப்பாரு.
புரிகிறதோ?
இதுல என்ன பழி வாங்குறது இருக்குது?
மீனா,
எங்கன்னா ஒரு பை வாங்க தான் பொங்கலுக்கு தருவாங்கல்ல.
ஏ புறம்போக்கே போடாடே.
எனக்கு உங்களுக்கு தான் தருவாங்க.
உங்களுக்கு தருவாங்களா பை தருவாங்களா?
பையா எங்க தருவாங்க?
என் கிட்ட 10 பைக்கு இது.
ஒரு பாய் பை ஓசிலே வாங்கி போடுறேன்.
ஒரு பேண்ட் வாங்கினா ஒரு பை. அதனால நான் மொத்தமாக வாங்கிறது கிடையாது. அப்பப்போ ஒவ்வொன்றும் வாங்கி 10 பை சேர்த்து வச்சுக்கிறேன்.
சரி, உன் பை அப்படியே இருக்கட்டும்.
ஆ சரி வா.
விஷயத்திற்கு வருவோம். நண்பா, இந்த காதலை வளர விடக்கூடாது.
ஆ சரி, என்ன பண்ணலாம்?
அந்த ஏழை பெண்ணை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் அப்புறமேட்டு பேசிக்கலாம்.
அரண்மனையில் நீங்கள் செல்லுங்கள். அவள் எங்கு இருப்பாள் அந்த ஏழை பெண்?
ஏங்க
உனக்கு தெரியாது, நான் காட்டுறேன்.
சரி,
ஆ
நான் ஒண்ணு கேக்குறேன்.
என்ன
குட்டி அமைதியா இருடா டேயா பசங்களா.
சைலண்ட் கேளுமா.
இல்ல அவங்களாம் லவ் பண்றாங்க, எனக்கு எதுனா ஒரு கல்யாணம் தானே பண்ணி வைக்க சொன்னேன்.
ஆ நான் சும்மா தாங்க பண்ணி வச்சுக்க.
திருமணம்? டேய், உன்னையாடா?
ஊட்டி கிடக்குறான்.
டேய், எதை உருட்டுவ?
என்ன இதுதான் இதுதான் நல்லா டிராக்டர் மாரி இருக்குது ஊட்டிங்க.
எதை உருட்டுவ? டேய் டேய் டேய், அதற்கு நீ லாகிவிட மாட்டேன்.
ஆ அப்பா.
அந்த வேலைக்கு வருகிறதா?
ஆ
பொறுமையாக இரு.
நான் யாரா மாப்பிள்ளை பாத்தீங்களா?
பெண்ணே, உனக்கு காதல் மோகம் வந்துவிட்டது, அவ்வளவுதானே?
ஆமா.
உன்னுடைய காதல் மோகத்தை நான் சரி செய்கிறேன்.
இந்த ஆளே காஞ்சி கிடக்குறான்.
ஏன்
காஞ்சி கிடக்கிறான். டேய், பாடவாய் பயலே, நீ எப்ப பார்த்த?
உண்மையிலே சொல்றேன், இந்த கொகையில உட்காந்து காஞ்சி கிடக்குறான் நல்லா.
அதை குறைக்கிறான். குகையை விட்டு வெளிவர முடியாமல் இருக்கிறேன்.
ஆவா,
ஆகையால் இந்த குகையை நாடி வந்திருக்கிறாய்.
எது கச்சாலும் போதும் இந்த டைமுக்கு போ.
உன்னுடைய காதல் மோகத்தை இந்த கட்டான உடலை
ஆ
இல்ல நான் என்ன
பார்த்து. ராஜா, நல்லா தானே இருந்த? என்ன ஆச்சு?
தலை சுத்துதுடா, தலை சுத்துதுடா.
ஏய் ஏய்,
ஐயோ, நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலையோடு போந்தல.
சரி, ஏன்
அந்த மலையில மாத்தான் தலை சுத்து வந்துடும்.
இப்ப இங்க எந்த மலையை பார்த்த?
மலை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ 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 ஐயோ,
மாதாச்சார்.
ஒண்ணு மாட்டாக்குது இந்த ஜாத்தி, ஒண்ணு
ஓ
சமையல்
மாட்டாக்குது வாய்க்கல.
சூப்பருங்க.
இது செத்து போச்சு, இது செத்து போச்சு.
ஒரு சமையல்.
நினைச்ச உயிரோடு வந்துக்குது வாய். சரி பரவாயில்ல, நான் அப்படி போய் நின்னுங்கிறேன்.
ஏ, ஒரு புறமாக நில்,
அதுக்கு எதனா ஏற்று சொல்லி எதனா பண்ணு.
நான் பார்த்து விட்டு வருகிறேன்.
ஆ நீ வேற உடம்பு வேற ரொம்ப ரொம்ப சூடாக்குது.
விடு.
அடப்பா, என்னடா இப்படி கொதிக்குதா?
குகையிலே அடைந்திருக்கிறேன். பார்த்தாயா எவ்வளவு மோகத்தில் இருக்கிறேன் என்று.
அடப்பாய, காஞ்சி கண்டுக்கிறாமா, கொதிக்குது துணிய. பார்த்து உசாரு. ஆ
பெண்ணே, உன்னை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
உண்மையாவா?
புரிகிறதா?
I love you.
சொல்ல, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
என்னங்க?
மூன்றோ பிறை போன்ற உன்னை, ஆப்பிள் போன்ற கண்கள், மாதுளை போன்ற உதடுகள், சக்க செவந்த இதழ்கள், சொம்பு போல கண்கள், வில் போன்ற புருவம், அகண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகை இந்த சூரியபுரி நாட்டில் பார்த்ததே இல்லை பெண்ணே.
எங்கப்பா படைத்தவரை இப்படியெல்லாம் வர்ணிப்பதா?
அதற்காகத்தானே கடவுள் என்னிடம் ஒப்படைத்திருக்கிறான் உன்னை.
வாவ்,
அந்த கருமாரி படைப்பில் பிறந்தவள் அல்லவா? என்னழகு கருமாரி, பார்ப்பதற்கு அப்படியே காட்சியளிக்கிறாயே பொற்சிலையே.
இதயத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை நான் மறந்திருப்பேன். ஏய், இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது
எப்படி மறக்க முடியும்?
உங்களை மறக்கவே முடியாது.
கடலுக்கு கப்பல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, இரவுக்கு பகல் அழகு, இந்த மீனாவுக்கு தொப்புள் தானே அழகு.
கப்பல் அழகு,
மீனா, உன் மனம் எப்படி இருக்கிறது?
அந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா?
உனக்காக
ஏ மாமா மயங்கிடலாம்.
குவுர குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நாம் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
அந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு.
ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
மனசு ஒரு ராகத்தில பாடி பாடி மெல்ல
ஏ மனசு ஒரு ராகத்தில மெல்ல மெல்ல ஆடி துடிக்குது ஏ மாமா.
நீ தினமும் இந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிடக்கிறேன். என் மாமா நேரத்தில் அச்சம் வரும். நாளாக நாத்தி நாளோளும் பாடு காத்து ஆமா.
மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம். குபுர குயில செவலை பார்த்த படிக்குது பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
நீ அருகே வரும் நேரத்தில மேல காய கோலம் போடுது மாமா. ஊர் உறங்கும் நடு சாமத்தில கண் மூடி மூடி தளம் போடுது மாமா. ஈரம்மா தாளம்மா தாளம்மா நாளாக நாத்தி நான் ஆளோளம் பாடு காத்து மாமா.
மயங்கிடலாமா ஏ மாமா மயங்கிடலாம். குபுர குயில செவலை பார்த்து படிக்குது பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.